வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அவதார புருஷர்கள் தோன்றுவது வட இந்தியாவில், ஆச்சாரிய புருஷர்கள் தோன்றுவது தென்னிந்தியாவில். முன்னாள் ஜனாதிபதி பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் டெல்லியில் ஒரு பட்டமளிப்பு விழா ஒன்றில் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். மகான்கள் தோன்றுவதற்கும் கூட பூகோள வரம்புகள், விதிகள், எல்லைகள் உண்டா என்ற கேள்விக்கு சுவாமிஜி சித்பவானந்தர் இவ்வாறு கூறுகிறார். இயற்கையின் அமைப்பு என்று எடுத்துக்கொண்டால் பூமியின் ஒவ்வொரு பகுதியும் ஏதேனும் ஒரு சிறந்த காரியத்துக்கு என்றே அமைந்தது. அதற்கு ஒரு உதாரணம், உடலில் ஒரு உறுப்பு செய்கின்ற செயலை மற்றொரு உறுப்பு செய்ய முடியாது. கை செய்வதை காலோ, கால் செய்வதை கையோ செய்ய முடியாது. அதுபோல உலகில் உள்ள பல கண்டங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற செயல்கள் இருக்கின்றன. ஆசியா கண்டம் சமய பெருமக்களை உண்டு பண்ணுவதற்கு என்றே சிறப்பாக தோன்றியுள்ளதாக இருக்கலாம். இதற்கு காரணம் சொல்ல முடியாது. அப்படி இதுவரை நிகழ்ந்து வந்துள்ளதுதான் நமக்கு விளங்குகிறது. ஆசியாவிலும் இந்தியாவுக்கு தனி சிறப்பு. இறை தத்துவ வாழ்வை உலக மக்களுக்கு வழங்க வந்த பெருமக்கள் இந்தியாவில்தான் அதிகம் தோன்றியுள்ளார்கள். ஆசியாவிலும் இந்தியா தனி சிறப்பு, அதிலும் தனி சிறப்பு தென்னிந்தியா. வட இந்தியாவில் இருப்பவர்களுடைய இயல்புக்கு ஏற்ப அங்கு அவதார புருஷர்களுடைய தோற்றம் எடு ஏற்பட்டுள்ளது. தர்மம் குறைந்து போய் அதர்மம் தலையெடுக்கின்ற இடத்திலேதான் அவதார புருஷர்கள் வருகிறார்கள். வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டுவது எது என்ற ஐயம் வரும் இடத்தில்தான் ஆச்சாரிய புருஷர்கள் வருகிறார்கள். தர்மம் கெட்டுப்போய் விடுகின்ற அத்தகைய பெரிய கேடு எதையும் தென்னிந்தியா செய்துவிடவில்லை. எனவே இங்கு அவதார புருஷர்கள் வரவேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. வாழ்க்கைக்கு உரிய நலம் எவரிடத்திலிருந்து எப்பாங்கில் வருவதாக இருந்தாலும் தென்னிந்திய மக்கள் பூரண ஆதரவுடன் ஏற்றுக்கொள்வதால் இங்கு ஆச்சாரிய புருஷர்கள் இருந்தால் போதுமானது. இதுவும் ஒரு விதத்தில் இயற்கையின் அமைப்பையே வெளிப்படுத்துகிறது என்றுதான் இயம்ப வேண்டும். எனவே தென்னிந்தியாவின் இயல்பு ஆச்சாரிய புருஷர்களுக்கு ஏற்றதாகும் என்று சுவாமி சித்பவானந்தர் கூறுகின்றார். ஆதிசங்கரர் தொடங்கி அருள் தந்தை வரை எத்தனையோ சித்தர்கள் அருளாளர்களுடைய தோற்றம் தென்னிந்தியாவில் இருப்பதை நாமும் அறிவோம். சுவாமிஜியும் சித்தர்கள் இங்கு தோன்றியதற்கான காரணத்தை இவ்வாறு கூறுகிறார்கள்.
சித்தம் என்ற உயிரை உணர அகத்தவம் வேண்டும். முறையாக பயில குருவின் வழிகாட்டுதலோடு சூழ்நிலையும் அமைய வேண்டும். தட்பவெட்ப நிலையும் ஆண்டு முழுவதும் சீராகவும் உடலுக்கு ஏற்றதாகவும் இருக்க வேண்டும். கடும் குளிர், கடும் வெப்பம் இரண்டிலும் உயிர் செலவு அதிகமாகிவிடும். அகத்தவம் பயில முடியாது. உலகில் உள்ள எல்லா நாடுகளையும் விட இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில்தான் ஆண்டு முழுவதும் சமமான தட்பவெட்ப நிலை உள்ளது. இந்த சூழ்நிலை இங்கு அமைந்ததால் தான் அகத்தவம் செய்ய உன்னதமான இடமாக தென்னிந்தியா அமைந்துள்ளது என்பார்கள். ஸோ அத்தகைய தென்னிந்தியாவில் அருள் தந்தை நமக்கு அருளிய வாழ்க்கை விஞ்ஞான கலை, மனவளக்கலை நாளும் பயின்று நன்மை பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.